அந்த குடிகார கணவன் வந்து சண்டைக்கான காரணத்தை என்னன்னு சொல்லி சொல்றாரு. மனைவி மீது சந்தேகப்பட்டாரா இல்ல என்ன காரணம் சொல்றாரு?
அவர்களுக்கு வந்து 3 குழந்தைகள். அந்த குழந்தைங்களை வந்து படிப்புக்கோ இல்லை அடுத்த கட்டத்துக்கு நகர்வு போகிறதுக்கோ அந்த மனைவி தொடர்ந்து எல்லா குடும்பத்துக்கும் நடக்கிற விஷயங்கள் தானே. இவர் தினமும் குடிச்சிட்டு வந்து இருக்கிறனால அவருடைய குடும்பத்தை வந்து சரிவர நீங்கள் பார்க்கறது இல்லை. குழந்தைகள் இருக்காங்க. ஒரு குடும்பத்தை வந்து கட்டி காக்க வேண்டிய ஒரு குடும்ப தலைவனே அந்த குடும்பத்தார்கள் மீது தாக்குதல் நடத்தி அவருடைய பெற்ற குழந்தைகளையே சரமாரியா வெட்டிட்டு நடந்த விஷயம் கூட தெரியாம ஒரு அந்த மதுபான கூடத்துல வந்து மது அருந்திட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இல்லை சண்டையில தான் போட்டு அடித்தேன், நாங்கள் இறந்துடுவாங்கன்னு தெரியாது, என் குழந்தைங்க வந்து இறந்துட்டாங்களா, நீங்க சொல்றீங்க, நான் கூட இல்லை வேற யாரோ போயிட்டாங்க. அவர் ஸ்டேட்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கு. அதுல ரொம்ப அதிர்ச்சி இருந்த அப்புறமா அந்த ஃபிங்கர் பிரிண்ட்ல எடுத்து பார்க்கும் பொழுது
ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள சண்டை, மனைவிய கோவத்துல அடிச்சிட்டாரு, கொன்னுட்டாரு, ஓகே. குழந்தைங்களை ஏன் இவர் தாக்குனார்?
ஒரு அசோக்குமார் தவமணியை போட்டு அடிச்சிருக்க, மனைவியை போட்டு அடிச்சு கத்தி எடுத்து வெட்டுறாரு. அப்போ குழந்தைங்க பார்த்து சும்மா இருக்காது இல்லையா? தகப்பனாக இருந்தாலும் தாய் வந்து கொடூரமாக தாக்கப்படுறாங்க. அந்த இடத்துல வந்து குழந்தைங்க என்ன பண்ணும், தாயோட பாசம் இருக்கும் பாருங்க, அது வந்து கண்ணு கட்டிடும். போகும்போது அப்பா அம்மாவை அடிக்காதீங்க பாப்பா, அம்மாவை வந்து வெட்டாதீங்க அப்படின்னு போகும்போது நீங்க என்ன கூட வரீங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட் ஒருத்தர் இருக்காரு. அவர் ஒரு மருத்துவர், அவர் மனைவியும் மருத்துவர். ஒரு வழக்கு சம்பந்தமாக நாங்கள் வந்து ஒரு ஈரோடுக்கு போயிருக்கோம். ஒரு ரொம்ப கூட வந்து பதட்டமாகவே இருக்கிறார். என்ன சார் பதட்டமாக இருக்கீங்க, என்ன சார் கேட்டால், என் மனைவிக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னாரு. சரி காலையில் சொல்கிறேன், திருப்பி மதியானம் ஒரு ஈவினிங் திருப்பி அதே மாதிரி, சார் உடம்பு தானே சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போக சொல்லுங்க, இல்லை பில்ஸ் எடுத்துக்க சொல்லுங்க, அவங்க டாக்டர் அவங்களுக்கு சரியாதான் நீங்களா சொல்லலாம்ல, கேட்டால் அவங்க வீட்டில் கேர் டேக்கர் இருக்காங்க சார், குழந்தைய பார்த்துக்க போகிறாங்க, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை சார் அந்த மாதிரி விட்டு நான் வந்ததே இல்லை எனக்கு சார், உடம்பு சரியாதுக்கு என்ன நீங்கள் இவ்வளோ நீங்கள் பதறீங்க அப்படின்னும் பொழுது, அப்போ சொல்கிற அப்போ நான் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி கேட்கும் பொழுது தான் சார் என்னுடைய மனைவிக்கு வந்து திடீர்னு என்ன பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்து ஃபோன் செஞ்சு சொன்னாலி வீட்டுக்கு சண்டையில் வந்து உங்களுடைய மகள் தற்கொலை பண்ணிட்டாங்க தூக்கிட்டு அப்படின்னு இருக்காங்க. அப்போது சொன்னாலியுடைய தகப்பனார் என்ன பண்றாரு, என்னுடைய மகளுடைய மரணத்துல எனக்கு சந்தேகம் இருக்குது, என் மகள் தற்கொலைலாம் பண்ண மாட்டாங்க, இது ஏதோ வந்து இவங்களுக்குள்ள.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
வணக்கம் சார். சேலத்துல நெஞ்சையே பதற வைக்கிற மாதிரி மகனையும் மகளையும் கொடூரமா வெட்டி கொன்னுட்டு மனைவியையும் கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டு வீட்டுல போயிட்டு ஒய்யாரமா ஜாலியா படுத்து தூங்கி இருக்காரு அந்த கணவர். என்ன நடந்துச்சு சார் இந்த குற்ற சம்பவத்துல?
சேலம் மாவட்டம் கிருஷ்ணபுரத்தை சேர்ந்த தவமணி. இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 குழந்தைகள், 2 பெண் ஒரு மகன். ஆட்டோ ஓட்டுநர். இப்போ தற்சமயம் ஒரு நெய்வேலியில் ஆட்டோ ஓட்டுறதா கொஞ்சம் சொல்கிறாங்க. அடிக்கடிக்கு அவங்க வீட்டார்கள் வந்து வசிக்கிறது அவங்களுக்குள்ள ஒரு குடும்ப தகராறு ஏற்பட்டு வந்திருக்கு. இந்த குடும்ப தகராறு ஏற்பட்டு வரும்பொழுது என்ன பண்ணுறது, சண்டை வரும்போது அந்த அம்மாவை போட்டு அடிக்கிறது. ஒரு மது பழக்கமாக அவருக்கு அதிகமாக இருந்திருக்கு, மது உட்கொள்வார் போல். அந்த சமயத்தில் உங்களுக்கு தகராறு அதிகமாகவும் அடிக்க கொள்ள அடிக்க கொள்ள இருந்திருக்காரு. ஒரு சம்பவ தினத்தன்று அவருக்கு ரொம்ப அதிகமான கோபம் வந்தோன்னு என்ன பண்ணியிருக்காரு, வீட்டில் இருந்த ஒரு அருவாள் எடுத்து அவர் பெற்ற குழந்தைகளே, இப்போ 2 பெண்கள் ஒரு குழந்தை, மகன் குழந்தை, அப்புறம் அவங்க மனைவி எல்லாரையும் சரமாரியாக வெட்டிடுறாரு. வெட்டினதுல அதிகமாக ரத்தம் இதுவாகி கத்துன சவுண்டு கேட்டு அக்கம் பக்கம் வந்து என்ன பண்ணுறாங்க, காவல் நிலையத்துக்கு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் பார்க்கணும், மூத்த மகளும் இளைய அந்த கடைசி மகன் 2 பேரும் இறந்துட்டதாக மருத்துவர்கள் சொல்கிறாங்க. மீதி 2 பேர் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வராங்க. அவங்களுடைய மனைவி தவமணியும் அவங்களுடைய இரண்டாவது மகளும் மருத்துவமனையில் அனுமதிச்சு இன்ன வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்காங்க. இவங்களை வெட்டிட்டு அந்த கோவத்தில் வெட்டிட்டு வந்தோம், சண்டையில் ஒரு கோவத்தில் போட்டு அடிக்கிறதுன்றது நம்ம நிறைய விஷயங்கள் நிறைய கேஸில் வந்து பார்த்துருப்போம். இவர் கோவத்தில் கத்தி எடுத்தே குடும்பத்தில் இருக்க அத்தனை 4 பேரையும் வெட்டிடுறாரு சரமாரியா. வெட்டிட்டு என்ன பண்ணிட்டாரு, கோவத்தை முடிச்சுட்டு இவரை போய் தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க காவல்துறை. இந்த புகார் தானே எஸ்பி என்ன பண்ணியிருக்காரு, அருகாமையில் இருக்க ஒரு மதுபான கூடத்துக்கு போயிட்டு திருப்பி மது வாங்கி மது அருந்தி உட்கார்ந்துட்டு ஃபுல்லா சாலையில படுத்துருந்துருக்காரு. இவர் தேடிட்டு இருந்திருக்காங்க, ஆளை கிடைக்கல, எங்கடா போயிட்டாருன்னு பார்த்தா மது கூடத்துல சரக்கு அடிச்சுட்டு ஃபுல்லா ரோட்ல படுத்து இருந்திருக்காரு. அப்புறமா ஆள் ஐடென்டிஃபை பண்ணி கூட்டத்துக்கு அப்புறமா இல்லை எங்கள் வீட்டு தகராறுல நான் ஒன்றும் வெட்டலையே சில மாற்றி மாற்றி முன்னுக்கு பின் முரணாக தகவல் சொல்லியிருந்திருக்காரு. அப்புறம் சார் இல்லை கோவத்தில் நான் அடிச்சேன்னு சொல்லியிருக்காரு. கத்தி எடுத்து சொல்லல தெரியல. அப்போ அவர் சம்பவத்தை பண்ணது எல்லாமே இந்த மது அருந்தனால தான் அவர் பண்ணியிருக்கிறார்.
பொதுவா ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி கோவத்துல உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சிருவாங்க, அது ஓகே. குழந்தைங்களை கூட தெரியாம உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சிருவாங்க, கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாம. ஆனா அருவாள் எடுத்து கத்தியை எடுத்துட்டு போயிட்டு தான் பெற்ற 3 குழந்தைகளை கண்ணு மூணு தெரியாம கொடூரமா வெட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் இது கேட்கறதுக்கே எனக்கு அப்படியே ஒரு மாதிரியா இருக்கு. அதுல வெட்டுப்பட்ட 3 குழந்தைங்கள 2 குழந்தைங்க இறந்துருச்சுங்க. ஒரு குழந்தை உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு, மனைவியும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்களை கொடூரமா வெட்டுற அளவுக்கு அப்படி என்ன அங்க நடந்துச்சு?
ஒன்றும் இல்லை, அளவுக்கு மிஞ்சின அமிர்தமும் விஷம் அப்படின்னு சொல்கிறவங்க தான். ஒரு மது வந்து உட்கொள்கிறாங்க அப்படின்னா ஓரளவு தான் உட்கொள்ளணும். அது அளவுக்கு மீறி போகும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்ற அவங்களோட எண்ணத்தையே வந்து மறந்துடுறாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து காலையிலேருந்தே ஆரம்பிக்கிறாங்க போது, அதனால தான் வந்து வேலைக்கு செல்பவர்களுக்கு வந்து வேலைக்கு ஒழுங்காக போக மாட்றாங்க, பணிகள் செய்ய மாட்றாங்க. வட இந்தியாவில் இருக்கவங்களாம் வந்து இங்கே தமிழகத்தில் வேலை செய்றவங்களுடைய பணிகளை வந்து எடுத்துக்கிறாங்கன்ற காரணத்தினால எல்லாம் ஆர்ப்பாட்டம்லாம் செஞ்சாலும் காலையில் 8 மணிக்கு திறந்துக்கிட்டு இருந்த அந்த மதுபான கூடத்தில் 12 மணிக்கு மேலே திறக்கணும், ஏன்னா வேலைக்கு போகிறவங்களாம் வேலைக்கு போவாங்க அப்படின்னு ஆயிடுச்சு. இதில் மீன்வயல் என்ன பண்ணுறாங்க, 12 மணிக்கு திறக்கிறதுனால பிளாக்ல ஓட்டுறவங்களா இருக்காங்க. இவங்களாம் காலையில் பணிக்கு சொல்கிறவங்க இந்த பிளாக்ல விற்கிற அந்த மதுபானத்தை வாங்கி அருந்து விட்டு ஒரு நாள் ஃபுல்லாக மது அருந்துக்கிட்டே இருந்தனால அவங்க உடல்நிலையும் சீரில்லாமல் போகுது, மனதளவுலையும் பாதிக்கப்படுறாங்க, டோட்டலாக அவங்க புத்தியும் பதிலிச்சு போகுது. ஒரு குடும்பத்தை வந்து கட்டி காக்க வேண்டிய ஒரு குடும்ப தலைவனே அந்த குடும்பத்தார்கள் மீது தாக்குதல் நடத்தி அவருடைய பெற்ற குழந்தைகளையே சரமாரியா வெட்டிட்டு நடந்த விஷயம் கூட தெரியாம ஒரு அந்த மதுபான கூடத்துல வந்து மது அருந்திட்டு மல்லாந்து கிடந்திருக்காரு ரோட்ல.
ரோட்ல படுத்து தூங்கி இருக்காரு ஜாலியா. இது நம்ம ஒரு சண்டை போட்டிருக்கோம், நம்ம நம்ம குழந்தைங்களை கொன்னுட்டோம், நம்ம மனைவியை வெட்டிட்டு வந்திருக்கோம், அப்படி எதுவுமே அவருடைய ஞாபகத்துல இல்லையா?
அந்த அச்சமே அவருக்கு வரல.
ரோட்ல படுத்து தூங்கியிருக்காரு.
என்னன்னா, அவர் அந்த மதுபானத்தை அருந்திட்டாரு. டோட்டலாக அவர் உங்க வீட்டில் போய் சண்டை போடும்போது முதல்ல அவர் வெட்டிட்டதே அவருக்கு தெரியல. கூட்டிட்டு நானா வெட்டினேன், இல்லையே சண்டை தான் போட்டேன் அப்படின்னு இருக்காரு. அப்புறம் கூப்பிட்டு அவரை வந்து தெளிய வச்சு, காவல்துறை வந்து தெளிய வச்சு எல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அந்த கத்திகள் இருக்க ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்ஸை பார்க்கும்பொழுது அவர் அந்த அருவல் எடுத்து விட்ட கத்தியில் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எடுத்து பார்த்தோம். டேலி ஆனோன்னு தான் இவர் தான் வந்து அவங்கள தாக்கியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இல்லை சண்டையில தான் போட்டு அடித்தேன், நாங்கள் இறந்துருவாங்கன்னு தெரியாது, என் குழந்தைங்க வந்து இறந்துட்டாங்களா, நீங்கள் சொல்றீங்க, நான் கூட இல்லை வேற யாரோ போயிட்டாங்க. அவர் ஸ்டேட்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கு. அதில் ரொம்ப அதிர்ச்சி இருந்த அப்புறமா அந்த ஃபிங்கர் பிரிண்ட்ல எடுத்து பார்க்கும்பொழுது டேலி ஆனோன்னா காவல்துறை வந்து அவரை தான் குற்றவாளின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி அவரை கைது செய்திருக்காங்க.
அந்த குடிகார கணவன் வந்து சண்டைக்கான காரணத்தை என்னன்னு சொல்லி சொல்றாரு. மனைவி மீது சந்தேகப்பட்டாரா இல்ல என்ன காரணம் சொல்றாரு?
அவர்களுக்கு வந்து 3 குழந்தைகள். அந்த குழந்தைங்களை வந்து படிப்புக்கோ இல்லை அடுத்த கட்டத்துக்கு நகர்வு போகிறதுக்கோ அந்த மனைவி தொடர்ந்து எல்லா குடும்பத்துக்கும் நடக்கிற விஷயங்கள் தானே. இவர் தினமும் குடிச்சிட்டு வந்து இருக்கிறனால அவருடைய குடும்பத்தை வந்து சரிவர நீங்கள் பார்க்கறது இல்லை, குழந்தைகள் இருக்காங்க, நீங்கள் வருமானத்துக்கு போகிறதில்ல, வண்டி ஆட்டோ ஓட்டுநர் தானே, ஆட்டோ ஓட்டுற அந்த தொழிலுக்கும் அவர் போகிறது இருக்கு. அடிக்கடிக்கு சின்ன சின்ன தகராறுகள் வர்றது. இந்த அம்மாவும் வந்து பணிக்கு சொல்லிட்டு போயிட்டு வரீங்க, என்ன குடும்பத்தோடைய முன்னேற்றத்துக்கு நீயும் வந்து வேலைக்கு போகணும் கொள்ளணும்னு சொல்லியிருப்பார் போல. அந்த அம்மா என்ன சொல்றாங்க, நானும் போயிட்டு இருக்கேன், 2 பேரும் செஞ்சோம், சம்பாதிக்கிறோம், அந்த அளவுக்கு குடும்பத்தை கட்டுமானம் படுத்துறதுக்கு ஒரு குடும்ப தலைவராக உங்களால் முடிந்து நீங்கள் செய்யணும். நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி மது அருந்திட்டே இருக்கனால குடும்பத்துல வந்து தேவையில்லாம பிரச்சனை வந்த மாதிரி சொல்றாங்க. நீ மட்டும் தான், நீ எனக்கு சொல்றதா, புத்திமதி சொல்றதா, நான் தான் குடும்ப தலைவன்ற ஒரு கோபத்திலேயோ ஒரு இதுலேயோ அவர் சண்டை போட்டு வந்திருக்காரு. அன்னைக்கு தேதிக்கும் அந்த அம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நேற்று தானே நம்ம சொன்னோம், திருப்பி நீங்க இதே மாதிரி பண்ணிட்டு வரீங்க, எனக்கு பண்றது சரியில்லை, எப்படியா பண்ணி தான் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் இருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன கம்ப்ளைண்ட் பண்ற ஆத்திரத்துல அவரு பயங்கரமா தாக்கிட்டு இருக்காரு அவங்க குழந்தைங்களை.
சேலத்துல எப்படி ஒரு கணவன் தன்னுடைய மனைவியையும் கொடூரமா வெட்டிட்டு குழந்தைங்களை கொடூரமா கொன்ன நிகழ்வு நடந்ததோ, அதே மாதிரி ஒரு நாளுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல சேம் அப்படியே நடந்திருக்கு. தன்னுடைய குழந்தைங்க மனைவியை கணவன் எஸ்கேப் ஆயிருக்காரு. தன்னுடைய அப்பா தான், என்னுடைய அப்பா தான் என்னுடைய அம்மாவை கொன்னது அப்படின்னு ஒரு சின்ன குழந்தை படம் வரைஞ்சு காட்டியிருக்கு.
இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாவட்டம் jhansi என்ற இடத்துல வந்து சோனாலி என்ற தம்பதி 2019ஆம் ஆண்டு வந்து அவங்களுக்கு திருமணம் நடக்கிறது. திருமணம் நடந்த உடனே வரதட்சணையா அந்த சோனாலி அவங்க குடும்பத்தை 20 லட்சம் ரூபா வரதட்சணையா கொடுக்குறாங்க. வாங்கினதுக்கு அப்புறமா என்ன பண்ண 20 லட்சம் பத்தல, கார் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு. கார் வாங்கி தரல அவங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அதில் பிரச்சனை நடந்துட்டே இருக்கு. இந்த இருவருக்கும் திருமணம் நடந்ததுல ஒரு குழந்தை வந்து அவங்களுக்கு பிறக்க, ஒரு மகள் குழந்தை. இவங்களுடைய எண்ணம் என்னன்னா, ஆண் குழந்தை தான் பிறக்கணும் அப்படின்னு நடந்துல இருந்திருக்காங்க. பெண் குழந்தையா பிறந்தனா அவங்களுக்கு ஒரு ரெக்தி ஆயிடுச்சு. பெண் குழந்தை உங்களுக்கு வந்து செட் ஆகாது, எங்களுக்கு ஆண் குழந்தை. சண்டை நடந்தது வந்து இந்த அம்மா என்ன பண்றாங்க, சொன்னாலே அவங்களுடைய அப்பா வீட்டுக்கு போயிடுறாங்க. போனவங்கள திருப்பி இவங்க போய் சமாதானப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி திருப்பி அசோக்குமார் வீட்டில் வந்து விட்டுறாங்க. அடிக்கடி சண்டை நடக்கிறதும் வர்றதும் போறதும் அப்படியே இருந்திருக்காங்க. திடீர்னு அப்படி இருக்கிற ஃபோன் செஞ்சு சொன்னாலி வீட்டுக்கு, சண்டையில வந்து உங்களுடைய மகள் தற்கொலை பண்ணிட்டாங்க தூக்கிட்டு அப்படின்னு இருக்காங்க. அப்போ சொனாலியுடைய தகப்பனார் என்ன பண்றாரு, என்னுடைய மகளுடைய மரணத்துல எனக்கு சந்தேகம் இருக்குது, என் மகள் தற்கொலை பண்ண மாட்டாங்க, இது ஏதோ வந்து இவங்களுக்குள்ள ஏதோ ஒன்று பண்ணிட்டு நாடகம் ஆடுறாங்க, என்னுடைய மகளை இவங்க தான் கொன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை தருகிறார். அந்த jhansi மாவட்டத்தில் இருக்க ஒரு காவல் நிலையத்துல கொடுத்த உடனே அந்த காவல்துறை வந்து விசாரணை செய்யும் பொழுது இதுல சந்தீப் என்ன பண்ணிருக்காரு, அவங்க சொன்னாருடைய தகப்பனாருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய மகள் வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா இவருக்கு சந்தேகம் ஏற்பட்டு என்ன பண்ணிருக்காரு, இல்லையே எனக்கு 2 வருஷமா சந்தீப் என்ன பண்ணிருக்காரு, அவங்க மனைவியும் குழந்தையும் பிரிந்து தான் வாழ்ந்திருக்காரு. திருமணம் 2010 திருமணம் ஆயிருது. 20 லட்சம் வரதட்சணை கொடுத்துட்றாங்க. வரதட்சணை பார்த்தாம கார் கேட்கிறாரு, கொடுக்க முடியாது சொல்ற 2 பேரும் சண்டை. அப்பயே வந்து காவல்துறையினர் வந்து தலையிட்டு தான் இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்து விடுறாங்க. குழந்தைய வந்து மருத்துவமனையில விட்டுட்டு போயிரு, மருத்துவமனையில சண்டை. நீங்க வந்து கல்யாணம் பண்ணும்போது என்ன சொன்னீங்க, வரதட்சணை கொடுத்தீங்க, கார் தரேன்னு சொன்னீங்க, கார் தரல, இப்போ குழந்தைய வந்து பெண் குழந்தையா வந்து பிறந்திருக்கு, என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சண்டை போட்டா மருத்துவமனையில காவல்துறை தலையிட்டு சமாதானப்படுத்தி அமிச்சோன்னா மருத்துவமனையில குழந்தைய விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. பிறந்த குழந்தைய அங்கேயே விட்டுட்டு வந்துட்டாரு ஒரு 2 மாசமா. அப்புறம் திருப்பி சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க, திருப்பி பிரச்சனையா இருக்கு. அப்புறம் 2 வருஷம் சேர்ந்தே வாழாம பிரச்சனையா இருந்து அப்புறம் இவரு தான் போயிட்டு சொன்னாரோட தகப்பனாட்ட பேசி என் மனைவியோட சேர்ந்து வாழணும், என் மனைவியை வந்து என் கூட அனுப்புங்கன்னு சொன்னா அவங்க கூட்டிட்டு போய் வீட்டுல வாழ்ந்திருக்காரு. தொடர்ந்து சண்டைகள் வந்து சொனாலி வந்து அவங்க தகப்பனாருக்கு சொல்லிட்டே இருந்திருக்காங்க தொலைபேசி வாயிலாக, இந்த மாதிரி என்ன போட்டு அடிக்கிறாரு, திருப்பி வந்து வரதட்சணை கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி பல தடவை அந்த அம்மா சொல்லிட்டே இருந்திருக்காங்க. இதை அவரெல்லாம் கேட்டு, இல்லம்மா கல்யாணம் ஆயிடுச்சு, குடும்பம்னா வாழ்ந்தா ஆகணும், ஏற்கனவே நீ 2 வருஷம் வாழாம இருந்திருக்க, இப்போ உன் கணவர் வந்து ஏதோ சொல்லி மனசு மாறி வந்து கூட்டிட்டு போயிருக்காரு, குடும்பம்னா சண்டை வர்றதுதான் நீ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருமான்னு சொல்லி சொன்னோட தகப்பனார் அவர் அந்த அம்மாவுக்கு வந்து புத்திமதி சொல்லியிருக்காரு. இதை யோசிச்சு பார்த்தோன்னா ஒரு தடவை கூட சந்தீப் நம்ம கிட்ட வந்து இதை பத்தி பேசலையே. 2 ஆண்டுகளுக்கு அப்புறமா அவங்களுடைய மகள் சொனாலியை வீட்டுக்கு கூட்டு போனதுக்கு அப்புறமா சந்தீப் சரி வர பேசல, பேசினாலே வரதட்சணைப்படி தான் பேசுறது. அதனால இவர் சந்தேகப்பட்டு மகளை வந்து இவரு தான் அதோ ஒன்று பண்ணியிருக்காங்க சொல்லி காவல் நிலையத்தை புகார் கொடுத்தோன்னா அவங்களுடைய மகள் இருக்கா பாருங்க, அந்த 5 வயசு மகள் வந்து என்ன பண்ணிருக்காங்க, காவல் விசாரிச்சிருக்காங்க. இவங்க நாடகம் ஆடி இருக்காங்க, தற்கொலை பண்ணிட்டாங்க, தற்கொலை பண்ணிட்டாங்க. அப்ப கேட்கும்போது குழந்தை என்ன பண்ணிருக்கு, எங்க அப்பா தான் எங்க அம்மாவை வந்து கொண்டாரு, எப்படி கொண்டாருன்னு சொல்லும்போது குழந்தை என்ன பண்ணிருக்கு, வரைஞ்சிருக்கு. எப்படி வந்து சந்தீப் அவருடைய மனைவி சொனாலியை வந்து கொன்னு இருக்காருன்றதை வந்து ஒரு படமா வரைஞ்சு அந்த கத்தி ஒன்று வச்சிருக்காரு, அதை பிரட்டி அடிச்சிருப்பாரு போல, அதெல்லாம் அந்த கத்தி எடுத்து அடிச்சது கொண்டு வந்து சொல்லி நிறைய படங்கள் வரைஞ்சு வரைஞ்சு வந்து காமிச்சிருக்கு. அதை பேஸ் பண்ணி அந்த குழந்தையுடைய வாக்குமூலத்தையும் அந்த குழந்தை வந்து வரைந்து கிடத்த அந்த வரைபடத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு தான் சந்தீப் இதுல குற்றவாளி அப்படின்னு சொல்லி வராங்க. சந்தீப் மட்டும் இல்லாம சந்தீப்போட தாயார், அவருடைய தங்கை, உறவினர்கள்னு சொல்லிட்டு ஒரு 4 பேர் இந்த வழக்குல வந்து உத்தரப்பிரதேச காவல்துறையை சேர்த்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்ன வருது அப்படின்னா, ஒரு சிலர் மது வருதுனாலையும் ஒரு கெட்ட பழக்க வழக்கத்தினாலையும் குடும்பத்தார்களுடைய சண்டை சேர்ந்து என்ன சண்டை போட்டு என்ன பண்ணோன்றதே அவங்க மறந்துட்டு அவங்க பாட்டு அவங்கள வழியில இருந்துக்கிறாங்க. அப்புறம் காவல்துறை வந்து அவங்கள பிடிச்சி கைது செய்யும் பொழுதுதான் நான் பண்ணலைன்ற மாதிரி வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. ஸோ மது போதை, அவங்க மது போதையை மது பழக்கமும் அவங்கள டோட்டலா மாத்திருது. இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது தொடர்ந்து வரதட்சணை, ஆசைகள் அதிக அளவாக ஆசை என்னன்னா வரதட்சணை வாங்குவோம், செய்வோம். அதாவது ஒரு ஆண் மகனாக பிறக்கணும், ஒரு ஆணாக இருக்கணும், ஒரு பெண்ணை வந்து கட்டி காத்து குடும்பத்தை வந்து நல்லபடியா மேற்கொண்டு அடுத்த ஒரு கட்டத்துக்கு நகர்வா போற ஆண்மகன்கள் இருக்கிற இந்த சமுதாயத்துல ஒரு சிலர் வந்து பெண் வீட்டாருடைய பணத்துல நம்ம மஞ்சள் குளிக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நம்ம எதுக்கு போயிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்தீப்ன்ற ஒரு மெடிக்கல் ரெப், அவருக்கே வந்து தோராயமா சம்பளம் மாசமான ஒரு 40,000 50,000 வரும்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்போது இவர் அந்த பணத்தை வச்சுட்டே இருக்கலாமே. இருந்தாலும் அவங்களுடைய, அதாவது நம்ம கட்டுற பெண்ணுடைய வீட்டாருடைய பணத்திலே நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும், அவங்களுடைய சொத்தையும் பறிக்கணும்ன்ற ஒரு சிலர்களால ஏன்னா நம்ம பார்க்கும்போது ஆண்கள் தான் வந்து தப்பானவர்கள், அவர்கள் வந்து எடுத்த உடனே இந்த மாதிரி முடிவு எடுத்துருவாங்க, குடும்பத்தார் மேல அக்கறை வச்சிருக்க மாட்டாங்க, குடும்பத்தாரை வந்து தாக்கிடுவாங்க, இல்லை வந்து அவருக்கு திருமணம் செய்து கொண்ட பெண்களை வந்து அடிப்பாங்க என்ற ஒரு எண்ணம் வந்தது. அதனாலதான் தொடர்ந்து வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிவோர்ஸ் கேஸ்லயோ இல்லை இதுலையும் பார்க்கும் பொழுது தொடர்ந்து டொமஸ்டிக் வயலன்ஸான குற்ற வழக்குகள் போன உடனே பெண்கள் கொடுத்தோன்னு எடுக்கிற காரணம் இதுதான். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை பண்ற ஒரு சிலரால ஆண்கள் பொழுது அவங்களை சக்தி படைத்தவர்கள், உடம்பளவும் வலு இருக்கு அவங்களுக்கு, அவங்களுக்கு வாயுஸ் இருக்கு, ஸ்ட்ரென்த் அதிகம், பெண்களை போட்டு உடனே அடிச்சிருவாங்க. டொமஸ்டிக் வயலன்ஸ் கேசஸ் வந்து அதிகமாக இருக்குது. அது போனோன்னு உடனே பெண்கள் சொல்ற அந்த வார்த்தைகளை வச்சு இது பண்றாங்க. அதை வச்சுட்டு ஒரு சிலர் வந்து ஆண்களை பாதிப்புக்குள்ளாக்குற விஷயங்களும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம்.
கணவன் மனைவிக்குள்ள சண்டை அப்படின்னா கொலை பண்ணிட்டா தீர்வு கிடைச்சிருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாவே வந்துருது இல்ல?
இல்லை, அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா உமன் ஹெல்ப்லைன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. என்னன்னா குடும்பத்தில் சண்டை ஆகுதுன்னா அவங்க அந்த உமன் ஹெல்ப்லைன் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அங்கே இருக்க நபர்கள் வந்து குடும்பத்தில் இருக்க பிரச்சனை என்ன ஆச்சு பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க கவுன்சிலிங் கொடுப்பாங்க. கணவரோ சரி மனைவிக்கோ சரி. இப்போ கணவர் வந்து உமன் ஹெல்ப்லைன் ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டார், மனைவிக்கு தான் தெரியும் என்ன பிரச்சனைன்னு சொல்லி. அப்போ அவங்க அந்த கவுன்சிலிங் சென்டர் ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா அந்த கவுன்சிலிங் சென்டரில் இருக்க நபர்கள் வந்து என்ன குடும்பத்தில் வந்து பிரச்சனை, என்ன தகராறுன்னு சொல்லி கேட்டு எடுத்த உடனே வந்து அவங்க காவல்துறை கிட்ட புகார் கொடுத்து இந்த மாதிரி மனைவியை வந்து கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகார்லாம் போக மாட்டாங்க. குடும்பத்தோட முதல் பிரிமரி ஸ்டேஜில் ஃபர்ஸ்ட்டு கூப்பிட்டு ரெண்டு கணவர் அவங்க கணவரையும் கூப்பிட்டு என்னப்பா பிரச்சனை மாதிரி பாரு, முதல்ல முடிச்சு ஒரு சமாதான முறையில் முடிச்சு ரெண்டு பேரையும் வந்து நல்லபடியாக வாழ வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதையும் மீறி போகும்பொழுது தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, காவல்துறை மூலியமாக நாடி அவங்கள வந்து ஒரு மேலே ஒரு ஆக்ஷன் எடுக்க சொல்லி பிடிச்சி போவாங்க. ஸோ இப்போ குடும்பத்தில் வந்து இந்த அளவு பிரச்சனை அவங்க கணவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த கவுன்சிலிங் சென்டருக்கு வந்து இவங்க கால் செஞ்சு சொன்னாங்கன்னா அவங்க வந்து குடும்பத்தில் இருக்க பிரச்சனையை தீர்க்க பார்ப்பாங்க முதல்ல. அதுக்கடுத்து மேற்கொண்டு தீர்க்க முடியல, கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு ஆளை கண்டிப்பாக உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க தோணுச்சுன்னா அதுக்கு அடுத்த கட்டமாக காவல்துறையிடம் சென்று இந்த ஃபேமிலி இந்த மாதிரி இஷ்யூ இருக்கு, இவங்களுக்கு எப்படியும் லைஃப் த்ரெட்டனிங் இருக்கிற மாதிரி தோணுதுன்னு சொல்லிட்டு அந்த புகாரை வந்து கொடுத்து காவல்துறை நடவடிக்கை சொல்லுவாங்க.
கோபத்துல மனைவியையும் குழந்தைங்களையும் போட்டு அடிக்கிறதா இருக்கட்டும், போதையில மனைவியையும் குழந்தைங்களையும் போட்டு வெட்டி கொல்றதா இருக்கட்டும், இது எல்லாமே மேல் ஜாவனிசம் அப்படிதானே எடுத்துக்கணும்.
அப்படின்னு பார்த்தா ஒரு சில பண்ற நபர்கள் உடைய இந்த விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா மொத்த பேருமே அப்படின்னும் போது மொத்த பேரும் அது கவர் ஆயிருது இல்லையா?
இது மேல் ஜாவனிசத்தோட திமிருத்தனம் அப்படின்னு கூட பார்க்க முடியாதா?
எல்லார் குடும்பத்திலயும் அந்த மாதிரி விஷயங்கள் பிரச்சனைகள் இருந்து எல்லாம் நடக்கிறது தான். அப்படின்னும் பொழுது உள்ள கூர்ந்து கவனிக்கும் பொழுதும் கூர்ந்து ஆராயும் பொழுதுதான் தெரியும். ஒரு சிலர்கள் பண்ற இந்த பிரச்சனால மொத்த ஆண்களுடைய சமூகத்துக்கும் வர்க்கத்துக்கும் வந்து இவங்களால இப்படிதான் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து தூண்டிடும். அதனால நம்ம
பொதுவாகவே அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து நீ என் ஒய்ஃப் தான், நீ எனக்கு கீழே தானே அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி இருக்கிறதுனால தானே, அப்படி தோன்றதுனால தானே ஒய்ஃபை போட்டு அவன் ஃபர்ஸ்ட் அடிக்கிறான். அது எக்ஸ்ட்ரீம் ஆகி தானே அவன் தன்னோட ஒய்ஃபை போட்டு அவன் கொலை பண்ற முடிவுக்கே போறான். அப்படின்னா இந்த இடத்துல மேல் ஜாவனிசம் தானே டாப்ல இருக்கு.
நீங்க அப்படின்னு பார்த்தா அப்ப எல்லாரையுமே நம்ம அந்த மாதிரி சொல்ல முடியாது இல்லையா? எவ்வளவு பேர் வந்து தன்னுடைய மனைவி, எனக்கு தெரிஞ்ச ஒரு கிளைண்ட் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு மருத்துவர், அவங்க மனைவியும் மருத்துவர். ஒரு வழக்கு சம்பந்தமாக நாங்க வந்து ஒரு ஈரோடுக்கு போயிருக்கோம். இவர் ரொம்ப கூட வந்து பதட்டமாவே இருக்கிறார். என்னங்க சார் பதட்டமா இருக்கீங்க, என்ன சார் கேட்டா, என் மனைவிக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னாரு. சரி காலைன்னு சொல்றாரு, திருப்பி மதியானம் ஒரு ஈவினிங் திருப்பி அதே மாதிரி, சார் உடம்பு தானே சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போக சொல்லுங்க, இல்லை பில்ஸ் எடுத்துக்க சொல்லுங்க, அவங்க டாக்டர் அவங்களுக்கு தெரியாதா, நீங்களா சொல்லலாம்ல, அவங்க வீட்டில் கேர் டேக்கர் இருக்காங்க சார், குழந்தைய பார்த்துக்க போறாங்க, அப்புறம் என்ன அப்படிங்கிறவங்களுக்கு கேட்கும் பொழுது, இல்லை சார் அந்த மாதிரி விட்டு நான் வந்ததே இல்லை எனக்கு. சார் உடம்பு சரியாதுக்கு என்ன நீங்கள் இவ்வளோ நீங்கள் பதறீங்க அப்படின்னும் பொழுது, அப்போ ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி கேட்கும் பொழுதுதான், சார் என்னுடைய மனைவிக்கு வந்து மாதவிடாய் சார், எப்பவுமே மாதவிடாய் வரும்பொழுது நான் மனைவி கூட தான் இருப்பேன், அவங்கள பேம்பர் பண்ணிட்டே இருப்பேன் அப்படின்னாரு. அப்போ அதை கேட்கும்போது நம்மள வந்து செருப்பு அடிச்ச மாதிரி இருக்கு, என்னடா இது இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னும் பொழுது, அப்போ அந்த மாதிரி இருக்கிற ஆண்களும் இருக்கிறாங்க. நம்ம வந்து பணியா போயிடுறோம். மாதவிடாயினும் பொழுது அவங்களுக்கு எந்த அளவுக்கு வலி இருக்கும், அவங்க கூட நம்ம இருந்து பேம்பர் பண்ணி ஆகணும், அவங்க மூட் ஸ்விங் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு. மருத்துவர் தான் இருந்தாலும் அவரு நினைச்சதான் சொல்லியிருந்திருக்கலாமேம்மா, இது மாதவிடாய் ஒன்றும் இல்லம்மா, மந்த்லி சைக்கிள் வருதானம்மா, நீ பாட்டு ஏதாவது மாத்திரை எடுத்துக்கம்மா, இல்லை படு தூங்குமான்னு சொல்லியிருந்திருக்கலாம். அவர் ஒரு மருத்துவர் இருந்தாலும் ஒரு பிரச்சனைக்காக கூட வந்திருக்காரு, அவருடைய வழக்கம் முடிக்கிறதுக்காக வந்திருக்காரு. இருந்தாலும் அவர் என்ன பண்றாரு, மனைவி வந்து இந்த மாதவிடாய் அப்போ ரொம்ப வலிக்கும், அவங்க கூட இருந்து நம்ம இருந்துன்னா அவங்க ஆசுவாசப்படுத்தி அவங்களுக்கு அந்த வலியை மறக்க செய்யலாம் அப்படின்றத மைண்ட் செட்ல சொல்ற சமூகத்தை நம்ம இருக்கிறோம் அப்போ தோணுச்சு. அப்போ நம்ம என்ன பண்றோம், மனைவிகளுக்கு அவங்களுக்கும் அவங்க வந்து அப்புறம் வலி சொல்லிக்க போறதில்ல, வலிக்குதுங்க உடம்பு முடியலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் அப்போ போயிட்டு என்ன பண்ணோம், அதை நம்மளும் அந்த 3-5 நாள் இருக்க முடியுதோ இல்லையோ, இருந்தாலும் ஒரு ஆசுவாச பேச்சு வந்து போன்ல பேசணும் ஒரு சிலர் சொல்றால தெரியுது இல்லையா? அதனால எல்லாரையுமே வந்து ஒரு சிலர் பண்றதுனால எல்லா ஆண்களையும் நம்ம தப்பான ஒரு எண்ணத்துக்கு கோணத்துக்கும் போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்த விஷயத்தை நான் சொன்னேன் உங்ககிட்ட.
நீங்க சொல்லக்கூடிய இந்த கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மனைவி மீது ரொம்ப அக்கறையா இருக்கக்கூடிய கணவர்கள் ரொம்ப வெகு சிலர் தான். ஆனா மனைவி அப்படின்னா தனக்கு கீழே தான் அப்படிங்கிற பார்வையோடு மேல் ஜாவனிசம் இந்த எண்ணத்தோடு இந்த தாட்டோடு இருக்கக்கூடிய ஆண்களோட எண்ணிக்கை மிக அதிகம் அப்படிங்கிறதான் அப்படிதான் பார்க்க தோணுது ஒப்பீட்டு அளவுல.
அப்படின்னு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்சஸ் எடுத்து ரிப்போர்ட் பார்க்கணும். நம்ம குடும்பங்கள் பொழுது எல்லா குடும்பத்தும் பிரச்சனைகள் வர்றது இயல்பு தான். அப்படின்னும் பொழுது அந்த பிரச்சனையை தாண்டி திருப்பி அவங்க குடும்பத்தை வராங்க பாருங்க, அதுதான் சக்ஸஸ்ஃபுல் லைஃப் வருது. இப்போ டிவோர்ஸோடைய எண்ணிக்கைன்னு பார்க்கும் பொழுது ரொம்ப நம்ம உலக அளவில் பார்க்கும் பொழுது நம்ம இந்தியாவில் ரொம்ப கம்மி லீஸ்ட். ஆனால் போது இன்னைக்கு வரைக்கும் நம்ம உடைய மக்கள் வந்து அந்த ரிச்சுவல்ஸ் வந்து இதுவும் ஃபாலோ பண்ணிட்டு தான் வராங்க. என்னதான் மேற்கிந்திய நாடுகளை வந்து பார்த்து கொஞ்சம் டிவோர்ஸ் அதுன்னு போனாலும் இன்னைக்கு இருக்க வாழ்கிற அந்த சமுதாயம் இன்னைக்கு ஸ்டேஜ் வரைக்கும் அவங்களுடைய பழமையையும் அவங்களோட தொன்மையும் அவங்களுடைய குடும்ப நலனையும் கருதி தானே வாழ்றாங்க. ஸோ ஒரு சிலர் மாதிரி பண்ற விஷயத்தினால நம்ம மொத்த ஆண்களையும் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தோ இல்லை நீங்கள் சொல்ற மாதிரி அந்த மேஞ்சலிசம் அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இல்லை
நீங்க நிறைய ஃபேமிலி கேசஸ் பாக்குறீங்க, நிறைய கிரைம் கேஸும் அட்டன் பண்றீங்க. கணவன் மனைவி சண்டையில மனைவியை போட்டு அடிச்சு படுகொலை பண்ற அளவுக்கு நடக்கக்கூடிய இந்த இன்சிடென்ட்ஸ்ல அப்படிப்பட்ட கணவன்மார்களுக்கு ஒரு ஃபேமிலி அட்வொகேட்டா, ஒரு கிரைம் அட்வொகேட்டா நீங்க சொல்ல நினைக்கக்கூடிய விஷயம்?
இல்லை, ஒரு குடும்பத்தில் ஒரு தகராறு, ஒரு பிரச்சனை ஒரு மனைவிக்குள்ளே வருதுன்னா அவங்க எடுத்து அடுத்த கட்டத்தில் அவங்க எடுக்க போகிறது என்னதுன்னா அவங்களுக்கு செகண்ட் ரிலீஃப்னும் பொழுது ஒரு கெட்ட தீய பழக்கங்கள் தான். ஒன்று மது அருந்துறதோ, இன்னைக்கு இருக்க டேட்டுக்கு வந்து இன்ஜெக்ஷன்ஸ், மெடிசன்ஸ், இந்த டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் போடாமல் அவங்களோட கொஞ்சம் தள்ளிடுங்க. ஏன்னா நம்ம ஒரு வார்த்தை அவங்க அவங்க ஒன்று பேச எப்படியும் வீட்டில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ஃப்ரஸ்ட்ரேஷன் வீட்டிலே இருப்பாங்க. சமைச்சிட்டு குழந்தையில பார்த்துக்கிட்டு போது அவங்களுக்கு ஒரு கோவம்ன்றது இருக்கும். நார்மலாக நம்ம கணவர் நம்மளை வந்து கவனிக்க மாட்டாரு, ஒரு வார்த்தை கேட்க மாட்டாரு, சாப்பிட்டியான்னு கேட்கலையே, தூங்குனியான்னு கேட்கலையே, வந்தாரா குழந்தைங்களோட பாக்குறாரு. சிலவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, வந்தோன்னா குழந்தை கூட அவ்வளோ அந்யோன்யமா செம்ம சந்தோஷமா இருப்பாங்க. வெளியே பார்க்கறதுக்கு மனைவியும் கணவர் அவ்வளோ வந்து அந்யோன்யமா இருப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா என்ன பண்ணுவார், இவரு வேலைக்கு போயிட்டு வருவாரு, மனைவி வந்து சாப்பிட்டியான்னு கேட்டிருக்க மாட்டாரு, தூங்குனியான்னு கேட்டிருக்க மாட்டாரு, பசங்க கூட விளையாடுவாரு. யார் மூலியமா குழந்தை வந்தது? மனைவி மூலியமா தான். அப்ப அந்த மனைவி வந்து சாப்பிட்டாங்கன்னா ஒரு வார்த்தை தான். அவங்க வந்து கொஞ்சுங்க, வெளியே கூட்டு போய் சுத்துங்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. என்னம்மா சாப்பிட்டியா அந்த ஒரு வார்த்தை கேட்டால் அவங்க சந்தோஷமாயிரும். இதெல்லாம் கேட்கலாம் அவங்க பிரச்சனையாகும். பார்த்தா வீட்டுக்கு வந்தாலே சண்டை போட்டுனே இருக்கிறா, நை நை நைன்றா, குழந்தைங்க கூட விளையாட விட மாட்டேன். அந்த அம்மாக்கு என்னன்னா நம்ம தான் குழந்தைகளை பார்த்துக்கிறோம், 24 மணி நேரம் குழந்தைகளை பார்த்துக்கிறோம், ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், வரோம், ஸ்கூலுக்கு வந்த அப்புறம் குழந்தைகளை வந்து எல்லாத்தையும் நம்ம செய்கிறோம். நம்மள ஒரு வார்த்தை இந்த மனுஷன் கேட்க மாட்டான். ஃபுல்லாக வந்து வீட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வரான், வந்து குழந்தைங்களோட ஜாலியாக இருக்கிறான். அப்புறம் நம்ம எதுக்கு தான் அந்த வீட்டில் இருக்கிற வேலைக்காரியை வச்சு கொடுத்துருந்தோம். அந்த கோவத்தை ஃப்ரஸ்ட்ரேஷன் அந்த வார்த்தை கேட்டுருவாங்க. நானா உனக்கு வேலைக்காரியா என்ன அதுனா இவரு வேலைக்கு போயிட்டு வந்திருப்பார் இல்லையா, அந்த கோவத்தை திருப்பி இவர் திருப்பி பேசுறது. ரெண்டு பேருக்கும் சண்டை உருவாயினாகும், உங்களை கல்யாணம் பண்ண காணாம பண்ணாம இருந்திருக்கலாம் போல, தேவையில்லாம உங்களை கல்யாணம் பண்ணி இந்த பிரச்சனை அப்படி சண்டை வந்து வெடிச்சு, சரி பசங்க ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது ஃபோன் அடிப்பாங்க, இந்த வந்துட்டேன் மாப்பிள்ள அப்படின்னு போயிட்டு சரக்கு போட்டு வந்தோன்னே திருப்பி இந்த அம்மா அப்புறம் குடிச்சிட்டு வந்துட்டியா அப்படின்னு வார்த்தை கேட்டுருவாங்க. அப்புறம் சண்டை அவ்வளோதான், பூதாகரமா வெடிச்சு உருண்டு இருண்டு அதில் ஏதாவது ஒரு காயம் ஏற்பட்டு இந்த மாதிரி தான் வருது. அதனால கணவன் மனைவிக்குள்ள சண்டை அப்படின்னும் பொழுது அந்த சண்டையை வந்து ஒன்று பேசி முடிக்க பார்க்கணும். பேச முடியலையா கணவன்மார்கள் வந்து அமைதியாக போகணும், இல்லை மனைவி உள்ள அமைதியாக போகணும். அது மேற்கொண்டு அடுத்த ஸ்டேஜுக்கு வளர்க்குறதோ, இல்லை வீட்டில இருந்து வெளியே போய் நம்ம மது அருந்துறதோ, இல்லை வேற ஏதாவது ஒரு விதத்துல வந்து ஒரு தீய பழக்கத்துக்கு உண்டாங்கன்னா அந்த விஷயங்கள் வந்து மாறி இந்த மாதிரி ஒரு கொலையோ இல்லை வேற ஏதாவது ஒரு அசம்பாவித சம்பவத்தில் தான் போய் முடியும்.
நன்றி சார்.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.